எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேச்சாளர் அன்பு தம்பி தமிழ் மூச்சில் எல்லாரும் வீராவேசமா பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரே ஒரு இளைஞன் மட்டும் வந்து சர்வ சாதாரணமாக மக்களினுடைய மொழியில் பேசி அவர்களை சிரிக்கவும் வைத்து சிந்திக்கவும் வைத்தான் உங்கள் பகுதியை சார்ந்த கும்பகோணத்தை சார்ந்த நகைச்சுவை நாயகன் நாகமுத்து பாண்டியன் ஒரு பலத்த கைத்தடல் நாகமுத்து பாண்டியன் வைத்தான் நாகமுத்து பாண்டியன் அவர்களை உங்கள் அணுவர் சார்பிலும் அன்போடு வரவேற்கின்றேன் பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்த அது எல்லாருக்கும் தெரியும் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சியில் நாகமுத்து பாண்டியனுடைய பேச்சை கேட்காதவங்க மகிழ்ச்சி யாரும் இருக்க முடியாது அந்த வகையிலே தமிழ் பேச்சு எங்கள் மூச்சினுடைய நகைச்சுவை நாயகன் அன்பு தம்பி கும்பகோணத்தை சார்ந்த நாகமுத்து பாண்டியனை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு பேச வருமாறு பாராட்டி அழைக்கிறேன் வாங்க பழம் பெறும் மொழியே ஆஹா என் நாவுக்கும் கரத்துக்கும் பலம் தருகின்ற மொழியே ஊனே உயிரோடு கலந்த உணர்வே தேனே திகட்டாத அமுதமே தரணி எங்கும் பவனி வரும் மொழிக்கெல்லாம் தாயே தமிழே நீ வாழி என்று சொல்லி என் தாய் தமிழை வாழ்த்தி வணங்கி என்னுடைய உரையை நான் தொடங்க அருமன் அருமை தஞ்சை பெரிய கோவில் கல்வெட்டுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு அப்படியா கணினியில் தட்டச்சு செய்ததை போன்று நேர்த்தியாக அதை வடிவமைத்திருப்பார்கள் ஆக இன்று புத்தகத்தில் செய்ததை அன்றைக்கு ராஜராஜ சோழன் கல்லில் செய்தான் ம் அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ராஜராஜ சோழனின் சொர்க்க பூமியாம் தஞ்சாவூர் மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சும்மா கை தட்டுங்க நல்லா தட்டுங்க எல்லாம் நம்மளாம் ஒரே ஊர் தானே ஒரே குரூப்னா எல்லாருமே என்ன ஓ பாசிட்டிவா அருமையான இந்த பட்டிமன்றத்தில் நடுவர் பொறுப்பேற்றிருக்கின்ற போற்றுதலுக்குரிய கூடிய நடுவரை அவர்களே எதிரணி பேச்சாளர் பெருமக்களே புத்துணர்ச்சி மிக்க தஞ்சாவூர் வாழ் ரசிக பெருமக்களே ஏ அப்பா அனைவருக்கும் வணக்கத்தை அக்கா தாண்டி இப்படி நடுவரை அவர்களே ஒருத்தவரை காலையில ஆறு மணிக்கு அலாரம் வச்சான் சரி அது தன்னுடைய வேலையை சரியா செஞ்சிச்சு ஆறு மணிக்கு சரியா அடிச்சுச்சு ஓகே இவன் என்ன பண்றான் அதை எடுத்து கட் பண்றான் உச்சு கொட்டி கட் பண்றான் இது வேற தூங்க விடாம தொந்தரவு பண்ணுதுன்னு ஆனா வச்சதே அவன் தான் வச்சதை அவன் தான் அதை திட்டி கட் பண்றதும் அவன் தான் அம்மாவாசு அன்னைக்கு அகத்தி கீரை கட்டை எடுத்துக்கிட்டு மாடு எங்க இருக்கோ அந்த இடத்துக்கு போய் இவன் தேடி போய் கொடுப்பான் சரி அதே மாடு மறுநாள் அவன் போற வழியில குறுக்கால வந்தா சீ அந்தாண்ட போங்கிறான் சாப்பிடுங்க சாப்பிடுங்கிறான் மறுநாள் வந்து சீ அந்தாண்ட போங்கிறான் கொடுத்ததும் அவன் தான் விரட்டுறதும் அவன் தான் நூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு இளநீர் பாயசம் வாங்குறான் பயந்துட்டேன் விலையை சொல்லணும் என்ன இம்மா விலை விக்கிறாங்கன்னு விமர்சனம் பண்றான் சாப்பிட்டு பார்த்துட்டு விலைக்கேத்த ருசி இருக்குதையா அப்படின்னு பாராட்டவும் செய்யறான் விமர்சனம் செஞ்சத அவன் தான் பாராட்ட செஞ்சத அவன் தான் அதெல்லாம் விடுங்க ஒரு இன்பம் நடந்துருச்சுன்னா கோவிலுக்கு போய் உன்னை போல் ஒரு தெய்வம் இல்லைங்கறான் உம்ம ஒரு துன்பம் நடந்துருச்சுன்னா நீலா ஒரு தெய்வமான்னு கேட்குறான் அப்ப இல்லை இதுக்கு எல்லாரும் கை தட்டிருப்பாங்க ஏன் தட்டலைன்னா எல்லாரும் கேட்டிருக்கோம் நான் உட்பட அப்ப நேரத்திற்கு தகுந்தாற்போல் தன் எண்ணத்தையும் செயல்பாட்டையும் மாற்றிக் கொள்ளக்கூடிய இயல்பை கொண்டவன் மனிதன் அதற்காக மனிதன் என்ன கெட்டவனா அதான கேடு கெட்டவனா இல்லை கெட்டவன் சொல்லிட்டு நீ பாட்டி இருக்க கூடாதா ஜெயகாந்தன் அவர்கள் அருமையாக சொல்லுவார் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்திற்கான நியாயம் அருமை எங்களுக்கு ஒரு கட்டத்தில் வளைந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் நியாயம் என்று படுகிறது நாங்கள் வளைந்து கொடுக்காம வேற என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது நிஷாக்கா என்ன பண்றது வளைந்து கொடுக்க வேண்டிய இடத்தில் வளைந்து கொடுக்கணும் அதுதான் மனித இயல்பு அதை விட்டுட்டு வளைந்து கொடுக்காம இருந்தோம்னா எங்களை எல்லாம் வித்தியாசமான மனிதர்களை பார்க்கறாங்க வேற்றுக்கிரக வாசியை போல் பார்க்கறாங்க அப்படிவா இப்ப நான் ஒரு ஆட்டோல போறேன் ரொம்ப வளர்த்தியா இருக்கேன் தலை இடிக்குது என்ன பண்ணணும் வளைஞ்சு உட்காரணும் வளைஞ்சு உட்கார்ந்து குனிஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அதை விட்டுட்டு ஒரு கத்தியை எடுத்து என் தலைக்கு நேராக ஒரு ஓட்டையை போட்டு தலையை வெளியே விட்டுக்கிட்டு ஆடி காரில் போகிற மாதிரி போனால் ஆட்டோக்காரன் அதை பார்த்துட்டு ஆடி போயிடுவானா இல்லையா இந்த கருத்தை கேட்டு நான் ஆடி போயிட்டேன் இந்த தலைப்பை இப்படி யாருமே வச்சுருக்க மாட்டாங்க உலகத்தில் ஏன்னா நானே கடன் வாங்கி ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன் என்னடா ஓட்டை எல்லாம் போறீங்கன்னு வித்தியாசமா பாப்பானா பார்க்க மாட்டான் ஆமா ஆட்டோ பயணத்தை விடுங்க வாழ்க்கை பயணத்தை எடுத்துக்கோங்க இப்போ ஒரு அதிகாரிகிட்ட ஒரு வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தர் வந்து ஒரு அதிகாரிகிட்ட வளைந்து கொடுக்கணும் சரி அவர் வளைந்து கொடுக்காம நான் கண்ணிய கண்ணியத்துக்குரியவன் ம் நேர்மையானவன் ம் என்னால் ஒருபோதும் வளைந்து கொடுக்க முடியாது நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படி சொல்லிட்டு ராஜினாமா செஞ்சுட்டு வந்தா வீட்டுக்கு போய் பார்த்தா தாரை தப்பட்டை மாலை மரியாதையோடு அவங்க குடும்பத்தினர் காத்திருக்க மாட்டாங்க குடும்பத்தில் அவனை ராஜினாமா பண்ணிடுவாங்க ஆமா என்ன தெரியுமா சொல்லுவாங்க பிழைக்க தெரியாதவன் ஏமாளி கையாளாகாதவன் சாம்பார் தயிர் சாதம் டால்டா இன்னும் என்னென்னமோலாம் சொல்லுவாங்க நீயே புது ஐடியா கொடுப்பா போல இருக்கு டால்டாவா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாலு யூடியூப் சேனல்ல போடுவாங்க இந்த காலத்திலும் இப்படி ஒரு மனிதரா ஆமா பத்து பேர் லைக் பண்ணுவா நம்ம வாழ்க போயிரும் அதுல அவர் கமெண்ட்ஸ் எல்லாம் போய் படிச்சாருன்னா தூக்கு போட்டு தொங்கிடுவாரு அவவே நாட்டுல வேலையே இல்லாம இருக்கா என்னடா இருக்கிற வேலையை விட்டுட்டு ம் கேப்பானா கேட்க மாட்டானா நிச்சயமா கேட்பான் வளைந்து கொடுக்க வேண்டிய இடத்தில் வளைந்து கொடுத்தால் தான் சாதாரண மனிதன் இல்லை என்றால் வித்தியாசமான மனிதன் உண்மை ஏற்றுக்கிறீங்களா இல்லையா நீ வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சே கை தட்டுங்க எதிரணிக்கு அப்புறம் சாதகம் ஆயிரும் அதாவது அவனு பேசி முடிச்சோன்னா கை தட்டிருங்க இல்லைன்னா கேட்டுகிட்டே இருப்பேன் நாமத்து பண்ண பற்றி எனக்கு தெரியும் இல்லை வேறு நீங்களே ஒரு ஃப்ளோரில் இருந்துங்க ஓ முடிச்சுட்டு அவங்க இருக்குன்னு கை தட்டியிருக்கேன் வேறு வழி இல்லை இல்லைனா நான் ஆரம்பிச்சுட்றேன் கவலைப்படாதப்பா நான் உனக்காக வளைந்து கொடுக்குறேன்ப்பா இப்போ நான் ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு சேர்றேன் எம்சிஏ முடிச்சிருக்கேன் சரி ஒரு ஜூனியராக ஃப்ரெஷராக வேலைக்கு இப்போ இப்போ படிப்பை சொல்லிவிட்டானா அப்புறம் நட்சத்திரம் எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க என்ன ஆள் எனக்கு தெரியாத கூட ஒரு சீசன் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கேன் இல்லை எம்சிஏ படிச்சிருக்கேன் சரி எயிட்டி டூ பர்சன்டேஜ் சப்ஜெக்ட் வைஸ் மார்க் சொல்லலாம் அதெல்லாம் எனக்கு எடுக்கிறதுக்கு ஒரு ஜூனியரா ஃப்ரெஷரா போய் ஜாயின் பண்றேன் அந்த கம்பெனில இருக்கிற மேல் அதிகாரி கிட்ட இருந்து சரி பர்சனாலிட்டி ஸ்கில்ஸ் ஒர்க்கிங் ஸ்கில்ஸ் இதையெல்லாம் கத்துக்கணும்னு ஒரு ஆர்வத்தோட போறேன் ஆனா அங்க போய் பார்த்தா எல்லாரும் செய்யற ஒரே வேலை ஜால்ரா என்கிற இசைக் கறி வாசிக்கிறதுதான் என்ன இப்படி சொல்றீங்க ஆமா மேனேஜர் எம்டிக்கு வாசிக்கிறார் டீம் லீடர் மேனேஜர்க்கு வாசிக்கிறார் சீனியர் மேனேஜருக்கு வாசிக்கிறார் ஜூனியர் நான் மட்டும் வாசிக்காம இருந்தா நல்லா இருக்குமா வாசித்தே தீர வேண்டும் ஆட்டோமேட்டிக்கா நான் வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்பதான் அங்க புழப்பு ஓட்ட முடியும் ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய தேசிய கீதமே ஜிங் ஜாங் அதுவும் இப்பலாம் அதுல வாசிக்கிறதுலே காம்படிஷன் அதிகமாயிருச்சு முன்னாடி எல்லாம் காம்படிஷன் கம்மி கம்மி சின்னதா வாங்கி வாசிச்சா போதும் இப்பலாம் அந்த கைலாய வாத்தியம் செண்டை மலத்துக்கு வாங்குற மாதிரியே பெருசா வாங்கி அடிக்க வேண்டியதா இருக்கு இப்ப ஆன்லைன்ல நான் ஒன்னு ஆர்டர் கொடுத்திருக்கேன் ரெண்டு தாம்பாலத்துல அப்படி ஒரு கயிறை இணைச்சு அடிக்கிற மாதிரி

இந்நேரத்துக்கு சிக்னல் கீழே இருக்கிற சில மாதிரி அவங்க நிமிர்ந்து இல்லை நிற்கணும் ஏன் வளைந்து நாற்காலையில் அமர்ந்திருக்கிறார்கள் பா அடுத்த தலைவர் போய் பேச்சில் நீயே அப்போ உட்கார வேண்டிய இடத்தில் உட்கார வேண்டும் நிற்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ம் அதெல்லாம் விடுங்க ஆ விட்டுட்டேன் அந்த பாயிண்டே இல்லை இந்தியன் தாத்தா இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதை ஏன் நினைவுபடுத்துகிறாய் நீதி நேர்மை ஒரு வயலும் போய் பார்க்கல பன்னெண்டு செகண்டை தூக்கி போடு நீதியாவது நேர்மையாவதுன்னு இந்தியன் தாத்தாவே வளைந்து கொடுக்கின்ற காலம் இந்த காலம்ங்கிறத மறந்துடாதீங்க உண்மை உண்மை நம்மளால் நீதி நேர்மலாம் எங்கங்க நல்லதா பேசுனா பூமருன்றான் ரொம்ப பேசுகிறாருங்க எல்லாம் அவர் ஒரே அட்வைஸ்ன்னு எரிச்சலானுங்க பசங்கள்லாம் கரெக்ட் நம்ம தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம் ஆ தஞ்சாவூரில் ஃபேமஸ் என்ன கண்டுபிடிச்சிட்டே தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம் இவ்வளோ நேரம் ஆச்சா காலையிலேருந்து இல்லை அது நீ வந்ததே என்ன கும்பிடத்துல தானே வந்த ஆ தஞ்சாவூரில் என்ன ஃபேமஸ் தலையாட்டி பொம்மை தலையாட்டி பொம்மை தலையாட்டி பொம்மையில் ரெண்டு இருக்கு ஓ அப்படியா ஒன்று அடியில் அப்படி வ வளைந்து இருக்கும் மேலே குறுகலாக இருக்கும் தேங்காய் மாதிரி இருக்கும் அது எந்த பக்கம் சாட்சி வச்சாலும் நேராக வந்துடும் ஆமாம் எதிரணி மாறி நிபுர்ந்து நின்றுவாங்க அதுக்கப்புறம் லேட்டஸ்டாக ஒன்று வந்துச்சு தலை தனியாக உடம்பு தனியாக கால் தனியாக அது பாட்டு காத்தல் ஆடிக்கிட்டு வளைஞ்சிக்கிட்டு இருக்கும் எங்க அணி மாறி வளைந்து கொடுக்கறது லேட்டஸ்ட் ஆனால் ஒரிஜினல் தலையாட்டி பொம்மை நீங்கள் முதல்ல சொன்னது தான் கரெக்டு தானே அதுதான் அற்புதமா சொன்னீங்க ஒரிஜினல் தான் ஆமா நான் சொல்றேன் இன்னைக்கு தேதியில தஞ்சாவூருக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பி வாங்கி செல்கின்ற பொம்மை எது தெரியுமா எது முதல்ல சொன்னதில்லை ரெண்டாவது சொன்னதுதான் அதை காத்துல ஆடிட்டு இருக்கு பாருங்க அதை தான் வாங்கிட்டு போறான் வளைந்து வளைந்து நெளிந்துட்டு இருக்கு பாருங்க அதை தான் வாங்கிட்டு போறான் ஆக பொம்மையில் கூட எது வளையுதுன்னு தான் பாக்குறான் இல்ல என் ஃப்ரெண்டு கூட அந்த மாதிரி ஒரு ஒரு பெண்மணி பொம்மை வச்சு அது தல ஆடிட்டே இருக்கிற மாதிரி காரில் வச்சுருந்தார் சின்னதாக நான் கேட்டேன் கார்ல சாமி படம் சாமி சிலை தான் வைப்போம் இல்லை எதுவுமே வைக்காம இருப்போம் இந்த மாதிரி ஒரு சிலையை நான் பார்த்தது என்ன வீட்டில் என் பொண்டாட்டி தான் எதுக்கும் தலையாட்ட மாட்டேங்கிறா இந்த பொம்பளையாவது தலையாட்டிகிட்டு தலையாட்டிட்டு இருப்பாளேன்னு நான் பேசிக்கிட்டே இருப்பேன் சார் அவரும் அவர் அந்த மாதிரி அதை கூட விடுங்க அடுத்து என்ன ஃபேமஸ் அதை அப்படி நான் என்ன பேசுனாலும் விடுங்கன்றேன் நீ பேசுறதா எடுக்கங்குற நீங்க வந்து என்னை விட கொஞ்சம் அதிகமா சொல்லிருக்கீங்க அதனால என்னோட பாயிண்ட் சுமாராயிடும் சாரிப்பா சொல்லு சுமார் ஆயிடும் அடுத்து என்ன ஃபேமஸ் காவிரி காவிரி எங்க பிறக்குது காவிரி இருக்கட்டையா காவிரி எங்க பிறக்குதா ஆஹ் கேள்வி காவிரி எங்க பிறக்குது நீங்க பசங்களா காவிரி மருத்துவமனையிலயா பிறக்குது என்ன என்ன சாய்களா சொல்றேன் காவிரி எங்கு பிறக்குது குடகு என்கிற மலையில் பிறக்குது மேலே இருந்து கீழே குதிச்சு அப்புறம் மேடு பள்ளத்தை எல்லாம் கடந்து ஆமா அப்புறம் தமிழகத்துக்கு அது சீரா வருது எங்க சீரா வருது தமிழகத்துக்கு பாடுபட்டு வாங்க வேண்டியிருக்கு ஆமா அங்க மழை வந்தா இங்க திறந்து விடுறாங்க அது இங்க வந்தாலும் சீரா வர்றது இல்ல இல்ல காவிரியுடைய அமைப்பு தான் சரி நீ மலையில் உருவாகி மேடு பள்ளங்களை கடந்து அது தமிழகத்திலே சீராக வருது சீராக வருகிறது குடகு மைசூரு பெங்களூர் கடந்து தமிழகத்திலே

அந்த பையன் நல்லா பேசுறப்ப சில பேர் கை தட்டணும்னு தோணுது அக்கா நீங்க நல்லா கை தட்டி இருக்கு நம்ம ஊர்ல ஸ்டார்டிங் ட்ரபுள் தான் ஒருத்தர் நல்லா தட்டி வச்சுங்களேன் தட்டணும் எல்லாருமே தட்ட ஆரம்பிச்சிடும் ரோட்டில் போயிட்டே இருப்பீங்க வச்சுங்களேன் நீங்களும் நடிப்பீங்கல்ல என்னன்னே தெரியாது என்னது அவன் எனக்குன்னு தெரியல நிக்கிறேன் அவர் கடைசியில் பத்து பேர் சும்மா நின்றுருக்காங்க அங்கே அங்க எதுவுமே நடக்கல அந்த மாதிரி ஆயிடும் நல்லா தம்பி மாதிரி நல்லா தட்டி விடுங்க அவர் உச்சமாக பேசுவான் நன்றி நன்றி அதே மாதிரி எப்பேற்பட்ட மனிதனையும் ஒரு கட்டத்தில் வாழ்க்கை வளைந்து கொடுக்க சபாஷ் பாரதி மாதிரி ஒரு நிமிர்ந்த மனிதன் இந்த உலகத்தில் கிடையாது அப்பேற்பட்ட மனிதனையே வாழ்க்கை ஒரு கட்டத்தில் கையேந்த வைத்து விட்டது சோத்துக்கு வழியில் பால் வாங்க காசு இல்ல மளிகை ஜாமா வாங்க காசு இல்ல குடியிருந்த வீட்டுக்கு கூட முறையாக வாடகை வாடகை செலுத்த முடியவில்லை பாரதிக்கு செல்லமா கோச்சு போயிட்டாங்க ஒரு கட்டத்தில் அப்ப தான் தாடி தாடியோடு இருக்கின்ற புகைப்படம் அப்ப தான் எதுக்குமே காசு இல்லை வறுமைனா பாரதி பாரதினா வறுமை சீட்டு கவிதை எழுதினார் எட்டயபுரம் புற மன்னருக்கு உதவி செய்யுங்கயா கையேந்த வைத்தது வாழ்க்கை ஒரு அவருடைய நண்பரிடம் போய் கையேந்தினார் உதவி கேட்டார் அவர் ஒரு தட்டிலே ஒரு பட்டாவை வைத்து கொடுத்தார் என்ன பண்ணார் தெரியுமா பாரதி பட்டாவை மட்டும் எடுத்துக்கிட்டு தட்டை நீயே வச்சு கொண்டார் ஏன்னா கொடுக்கின்ற கை கீழே இருக்கணும் வாங்குற கை மேலே இருக்கணும் அதையே மாத்தினார் பாரதி அப்பேற்பட்ட மனிதனையே கையேந்த வந்தது வாழ்க்கை இப்ப நான் உனே சொல்றேன் பாரதி பெருமிதத்தோடு வாழ்ந்தார் அது அவங்க மனைவி செல்லமா இன்னைக்கு உயிரோடு இருந்தா அவங்க ஒரு இன்டர்வியூ போய் எடுங்க என் கணவர் பாரதி பெருமிதத்தோடு வாழ்ந்தார்னு சொல்லுவாங்க ஆனா மகிழ்ச்சியாக நாங்கள் வாழ்ந்தோம்னு சொல்லவே மாட்டாங்க மகிழ்ச்சியை இழந்தால் தான் நீங்கள் நிமிர்ந்து இந்த சமுதாயத்தில் இருக்க முடியும் திருப்பூர் குமரன் மாதிரி ஒரு நிமிர்ந்த மனிதனை பார்க்க முடியாது தீபாவளி நெருங்குகிறது மனைவியோடு சேர்ந்து பட்டாசு வெடிக்க வேண்டும் புத்தாடை உடுத்த வேண்டும் அதையெல்லாம் விட்டுவிட்டு பட்டாசு கடை வாசலில் போய் சென்று அந்நிய பட்டாசுகளை வாங்காதீர்கள் காசை கறியாக்காதீர்கள் அண்ணல் காந்தியார் வாழ்க என்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கார் பட்டாசுக்காரை பார்த்தான் பட்டாசு எடுத்து திருப்பூர் குமரன் மேலே எரிஞ்சான் எங்கு பார்த்தாலும் தீப்பூன் காயம் மூளை சிதறி கொடியை காத்தான் குமரன் அவருடைய மனைவி போய் நீங்கள் இன்டர்வியூ எடுங்க பொட்டு இழந்து பூ விழுந்து குழந்தை கூட இல்லை மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்களா ஆக நீங்கள் மகிழ்ச்சியை தியாகம் செய்தால் மட்டும்தான் நிமிர்ந்து நிற்க முடியும் என்பது என்னுடைய வாதம் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது வளைந்து கொடுப்பதா நிமிர்ந்து நிற்பதா நீ மகிழ்ச்சியை தியாகம் செஞ்சாதான் நிமிர்ந்து நிற்க முடியும் அப்புறம் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வீங்கன்னு ரெண்டு பேருக்கும் சும்மா இதே தலைப்பில் நான் எதிரணியில் பேசுகிற பொழுதெல்லாம் ஒரு கருத்தை வலிமையாக வைப்பேன் என்ன கருத்தை அப்படி வலிமையாக வைப்பீர்கள் கோவில் கொடிமரத்தில் நிமிர்ந்த நேரான மரங்களை தான் பயன்படுத்துகிறார்கள் சன்னல் செய்யவும் நிலைக்கதவு செய்யவும் நிமிர்ந்த நேரான மரங்களை தான் பயன்படுத்துகிறார்கள் வளைந்த மரம் எதுக்கும் பயன்படாது என்ற வாதத்தை நான் வைப்பேன்

நேர்கொந்த நிமிர்ந்த மரம் மரம்னு சொன்னா அப்ப அதுல என்ன தெரிகிறது கிளை வேர் என்கிற தன்னுடைய மகிழ்ச்சியை நீக்கிவிட்டு தியாகம் செய்து விட்டால் மட்டும்தான் நீங்கள் நிமிர்ந்து நிற்க முடியும் ம் இறுதியா ஒண்ணு சொல்றேன் அது நல்லது சங்க இலக்கியத்தில் ஐந்து நேம்பதில் ஒரு பாட்டு நூல் நின்ற பாகத்தே நொவ்விதார் சென்றீக தேனவின்ற கானகத்தை எழில் நோக்கி தானவின்ற கற்பு தாழ் வீழ்த்து கவிமிசை கையூன்றி நிற்பால் நிலையுணர்கம் உணர்கம் யாம் இவ்வளவு பேர் கைத்தட்டாங்களே நான் கைத்தட்டேன் யாருக்கு எதுவும் புரியல சொல்றேன் அதையும் படிச்சதுனா அவன் தொடர்ச்சியா பேசுனா நாங்க கைத்தட்டிருவோம் உனக்காக தான் அதாவது நூல் நின்ற பாகத்தே நூவிதார் சென்றீங்க உம் சென்ற தலைவன் நீண்ட நாட்களுக்கு பிறகு தலைவியைக்கான காண ஏறி வருகிறான் அப்ப தேர் ஓட்டிட்டு அவன் சொல்றான் நான் ரொம்ப நாள் கழிச்சு தலைவியை பார்க்க போறேன் நூல் நின்ற பாகத்தே நூவிதார் சென்றிருக்கேன் கலை நூல்களை கற்றறிந்த தேர்பாகனே விரைந்து செல்லுன்னு சொல்றான் அப்ப அந்த காலத்தில் தேர் கூட கலை நூல்களை கற்றறிந்தவனாக இருக்கிறான் இது ஒண்ணு இரண்டாவது விஷயம் என்னன்னா தேரோட்டிக்கு ஐஸ் வைக்கிறான் ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தலைவியை பார்க்க போறான் ஒரு வேலையை செய்யினா செய்ய மாட்டான் செய்யாதன்னா செய்வான் உன்னை போல் இந்த வேலை யாரும் வேலையை யாரும் செய்ய முடியாதுன்னு சொன்னால் அதை செய்வான் செய்யினா செய்ய மாட்டான் அதனால ஐஸ் வைக்கிறான் அவன் தேரோட்டிக்கு அப்ப இந்த பாட்டியிலிருந்து நீங்கள் ரெண்டை கற்றுக்கொள்ள வேண்டும் தேரோட்டி சொன்ன தேரோட்டிக்கு சொன்னதை போன்று நீங்கள் எல்லோரும் நிறைய நூல்களை வாங்கி படிக்க வேண்டும் தலைவன் தன் வேலையாக வேண்டும் என்று தேரோட்டிக்கு ஐஸ் வைத்தானே அதுபோல உங்கள் வேலையாக வேண்டும் என்றால் பிறருக்கு நீங்கள் ஐஸ் வைக்க கற்றுக்கொள்ள வேண்டும்

இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் பள்ளி கல்லூரி படிக்கின்ற காலத்தில் பேச்சு போட்டிகளில் இந்த மேடையில் ஏறி பரிசு பெற்று இருக்கிறேன் அப்படியா ஆமா ஆஹா இங்கே மீண்டும் பல ஆண்டுகள் கழித்து ஒரு சிறப்பு பட்டிமன்றத்தில் ஒரு சிறப்பு பேச்சாளராக நின்று பேசுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் அப்பொழுது எனக்கு நடுவர் மதிப்பீடு யார் போடுவாங்கன்னா பெருவுடையாரு என்ற ஒரு சார் அந்த சார் இங்கே வந்திருக்காங்க அப்படியா அவங்க என்னை விட ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா சரியான நபர் ஒரு நபரை நாம தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அது நீயே சொல்லப்படாது முடிஞ்சவன் நான் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்